ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். TNPSC நியூ சிலபஸை எடுத்து அதில் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம தனித்தனியாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற டாபிக் யூனிட் அஞ்சு அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற மக்கள் தொகை. மக்கள் தொகையை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்திய மக்கள் தொகையை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டுட்டோம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் தொகை அப்படிங்கிற இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கவனிக்கணும் அப்படின்னா, முக்கியமான தினத்தை கவனிக்கணும். இந்தியாவுடைய மக்கள் தொகை அந்த சர்க்குலேஷன், அதாவது பார்த்திங்கன்னா மக்கள் தொகை வெடிப்பு, மக்கள் தொகை குறைவு, அதை பற்றியெல்லாம் பேசியிருப்பாங்க இல்லைங்களா, அதை நம்ம கவனிக்கணும். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய கல்வி எப்படி இருக்குது, இதை வந்து நம்ம பார்க்கணும். இந்த கண்டென்ட் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குது. பத்தாம் வகுப்புலேயும் கொடுத்துருக்காங்க, பதினொன்றாம் வகுப்புலேயும் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டு வகுப்பையும் கம்பைன் பண்ணி தான் பார்க்க போகிறோம், சிம்பிளாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு கீழே ஆல்ரெடி நாங்கள் போட்ட இந்திய மக்கள் தொகை அதுக்கான லிங்க்கை கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள், அப்புறம் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மக்கள் தொகையை பார்க்குறதுக்கு முன்னால் இரண்டு முக்கியமான தினங்களை பார்த்துடலாம். உலக மக்கள் தொகை நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை பதினொன்று. எல்லாருமே ஜூலை மாதம் தான் எக்ஸாம் எழுத போகிறீங்க, குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்துடுச்சு. ஸோ இதை வந்து டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம்னு ஒன்று இருக்குது, பிப்ரவரி ஒன்பது. இது வந்து கணக்கெடுப்பு சம்பந்தமான தினம், சரிங்களா? இந்த ரெண்டு தினங்களையும் பார்த்துக்கோங்க. இந்தியாவிலேயே முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எங்கே மேற்கொள்ளப்பட்டதுன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்கத்தாவில், அதாவது வங்காள பகுதியில் எடுத்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் வங்காளத்தில் மட்டும்தான் எடுத்தாங்க. எடுத்தவர் மேயோ பிரபு. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் தான் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டது. யார் பண்ணியிருப்பாங்க? ரிப்பன் பிரபு பண்ணியிருப்பாங்க. இந்தியா முழுக்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கணக்கெடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடைசியாக மேற்கொள்ளப்பட்டது. இது பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதனுடைய வாசகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது சென்சஸ் நமது எதிர்காலம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய வாசகம். இதையும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து இந்திய வரலாறை நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முந்தைய வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ அந்த வீடியோவை பார்க்கும்போது விளக்கமாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோவில் ஆண்டுகளை மட்டும் பார்த்துருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது பெரும் பிரிவினை ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது சிறு பிளவு ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்பது மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஒன்று என்பது ஒரு பில்லியன் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று என்பது மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு. குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த அஞ்சு பாயிண்ட்லேருந்து தான் கேட்பாங்க. பெரும் பிரிவினை ஆண்டுனா என்ன, சிறு பிளவு ஆண்டுனா என்ன, இதை தான் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம சென்சஸ்க்கு வர்றோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவுடைய மொத்த மக்கள் தொகை நூற்றி இருபத்தி ஒரு கோடி, தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை ஏழு புள்ளி இருபத்தி ஒரு கோடி. தமிழ்நாடு மக்கள் தொகையில் ஆறாவது இடத்துல இருக்கிறது. இந்த ரேங்க்கும் முக்கியம், கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்பாங்க.
இதில் ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி அறுபத்தோரு கோடி பேர் இருக்காங்க. பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி அறுபது கோடி பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஈவனாக தான் இருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் அதிகமான மக்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்கன்னா சென்னையில் தான் இருக்காங்க. குறைவான மக்கள் பெரம்பலூரில் இருக்காங்க. அடுத்து மக்கள் அடர்த்தி. மக்கள் அடர்த்தின்னா ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ஆவரேஜாக கணக்கு போடுறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் வச்சு பார்க்கும்போது இந்தியாவுடைய அடர்த்தி என்பது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர். ஒரு சதுர கிலோமீட்டரில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் சராசரியாக இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐம்பத்தைந்து பேர் இருக்காங்க. தமிழ்நாடு அடர்த்தியில் பன்னெண்டாவது இடத்துல இருக்குது. இதில் அதிகமான அடர்த்தி எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பேர் இருக்காங்களாம் ஒரு சதுர கிலோமீட்டரில். குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில் தான் இருக்காங்க. இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் தான் இருக்காங்களாம். இது வந்து அடர்த்தி. அடுத்து பாலின விகிதம். பாலின விகிதம் அப்படின்னா ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்கங்கிறதான் பாலின விகிதம். பாலின விகிதத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய கணக்கெடுப்புன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பதாக இருக்குது. ஆயிரம் பேருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து பேர் இருக்காங்க. மூன்றாவது இடத்துல நம்ம இருக்கோம். முதலிடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரளா, இரண்டாவது புதுச்சேரி, மூன்றாவது தமிழகம். தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அதிகம் குறைவு எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில் அதிகமான பாலின விகிதம் இருக்குது. ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி நாற்பத்தோரு பெண்கள் இருக்காங்க. குறைவுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி தான். ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பெண்கள் இருக்காங்க. அடுத்து குழந்தை பாலின விகிதம். அதாவது முன்ன நம்ம பார்த்தது வயது வந்தவர்கள், இப்போ நம்ம பார்க்க போகிறது குழந்தைகள். இப்போ இருக்கிற குழந்தைகளை வச்சு கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி ஆயிரம் பசங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பெண் குழந்தைகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அதாவது இப்போ இருக்கிற பெண்கள் கூட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஆனால் பெண் குழந்தைகள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் தான் இருக்காங்க. ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இதில் வந்து அதிகமான டிஸ்ட்ரிக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி தான். ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து பெண் குழந்தைகள் இருக்குது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி இருக்குது. அதுவே வந்து குறைவுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் தான் ரொம்ப ரொம்ப கம்மி. கடலூர், அரியலூர்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டேட்டாவும் கொஞ்சம் தவறாக டைப் ஆயிருச்சு. இதை விட்டுருங்க, சரிங்களா? அதாவது ரெண்டாவது பிளேஸில் இருக்கிறதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க, இந்த டேட்டாவை விட்டுருங்க, இது தவறாயிருச்சு. அடுத்தது எழுத்தறிவு விகிதம். எழுத்தறிவு விகிதம்னா எவ்வளோ பேர் படித்தவங்க அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி பார்க்கும்போது தமிழ்நாட்டுடைய எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதம். அதுவே இந்தியான்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம் பேர் படித்தவங்களா இருக்காங்க. இதில் வந்து ஆண் பெண்கள் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இதையும் முந்தைய ஆண்டுகளை கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய எழுத்தறிவு விகிதம் எண்பத்தி ஏழாக இருக்குது. அதாவது ஆறுனாவே அடுத்து ஏழுக்கு மாற்றிக்கலாம். ஸோ ஆவரேஜாக பார்த்தா எண்பத்தி ஏழு. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் அப்படின்னா எழுபத்தி நான்கு சதவீதம் பேர், சரிங்களா? ஆண்கள் எண்பத்தி ஏழு, பெண்கள் எழுபத்தி நான்கு, இப்படி நினைவு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குழந்தை இறப்பு விகிதம், ஐஎம்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிறக்கிற குழந்தையில் எவ்வளோ குழந்தை ஒரு ஆண்டுக்குள்ளே இறக்குது அப்படிங்கிறது தான் குழந்தை இறப்பு விகிதம். நிதி ஆயோக்குடைய ரெண்டாயிரத்தி பதினாறு அறிக்கையின்படி இந்தியாவுடைய குழந்தை இறப்பு விகிதம் அப்படிங்கிறது முப்பத்தி நாலாக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதில் பாதி தான் இருக்குது, பதினேழாக இருக்குது. அதுவே மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு லட்சம் பெண்களில் மகப்பேறின் போது எவ்வளோ இறக்குறாங்க அப்படிங்கிறது தான் மகப்பேறு இறப்பு விகிதம், எம்எம்ஆர் சொல்லுவாங்க. நிதி ஆயோக்குடைய ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த அறிக்கையின்படி பார்க்கும்போது இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெண்கள் வந்து இறக்குறாங்களாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எழுபத்தொம்போது பேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா. இன்றைக்கெல்லாம் நிறைய அட்வான்ஸ்டாக போயிட்டோம். ஸோ இந்த டேட்டாலாம் மாறி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாழ்நாள் எதிர்பார்ப்பு. ஒருத்தர் பிறக்கும்போது அவர் எத்தனை வருஷம் வாழ்வார் அப்படின்னு நம்ம கால்குலேஷன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதான் வாழ்நாள் எதிர்பார்ப்பு. இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் வாழ்வாங்க அப்படின்னு நம்பப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எழுபத்தோரு வயசு வரைக்கும் வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கணக்கு போட்டு பார்த்தா தமிழ்நாட்டுடைய வாழ்நாள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது தலா வருமானங்க. தலா வருமானம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஆவரேஜாக சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தலா வருமானம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டேட்டா படி பார்க்கும்போது இந்தியாவுடைய தலா வருமானம் ஆயிரத்தி அறநூற்றி எழுபது டாலர்கள். தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு டாலருங்க. ரூபாயில் சொல்லணுன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் ஒருத்தர் சம்பாதிக்கிறாங்களாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் தகவலை ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது பாலின விகிதம் ரொம்ப ரொம்ப முக்கியம், எழுத்தறிவு விகிதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆண்டுகள் முக்கியம். இந்த மூணை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு கேள்வி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.